நான் லைக் போட்டேன் சிஸ்டர். என் பேரு கார்த்திகா. அப்படியா? Okay okay Karthika. என்ன பண்ணுறீங்களா? லைவ்ல பேசிட்டு இருக்கேன் ப்ரோ. லைவ்ல பேசிட்டு இருக்கேன். சொல்லுங்க. சாப்பிட்டாச்சு ப்ரோ. ராஜேந்திரன் ப்ரோ சாப்பிட்டாச்சு. நம்பர்லாம் கிடையாது. சண்முகம் ப்ரோ நம்பர் கிடையாது. ஃபோன் நம்பர்லாம் கிடையாது. பிரபாகரன் நாங்கள் சென்னை ப்ரோ. சிஸ்டர் நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூர். உங்கள் வீடியோ நான் பார்ப் பார்த்திருக்கிறேன், நல்லா இருக்கு. என் வீடியோ நீங்கள் பார்த்திருக்கீங்களா? நானும் ஒரு யூடியூபர் தான். அப்படியா? Okay okay. அப்போனா என்னோட ரீல்ஸில் ஒரு கமெண்ட் போடுங்க கார்த்திகா. ரீல்ஸில் ஒரு கமெண்ட் போடுங்க, ஓகேவா? அக்கா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? நான் house wife bro. You from? I from Chennai Rajendran bro. என்ன கீதா ஸ்பீக்கர் ஆன் பண்ணிட்டியா? ஆமாம் ஆமாம் சமீரா, அது ஃபுல் வால்யூமில் இருந்தது, அதனால லைவ் ஆன் பண்ணவுமே சவுண்டாக இருக்கு. தமுக்கை கேமிங். தமுக்கை ப்ரோ ஹாய். ஹாய் கீதா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டேன். Balu bro, love marriage arrange marriage அதெல்லாம் ஒரு கேள்வி. அரேஞ்ச் மேரேஜ் தான் பாலு ப்ரோ. சேலை கட்டிய விதம் அருமையாக உள்ளது. அப்படியா? Okay Shanmugam bro. Geetha number வேணும்னா ஆமாம் நூற்றி எட்டுக்கு போய் ஆமாம் அடிங்க. ஒரு அடிய ஆமாம் அடியே கிடைக்கும் போல. டான்ஸ் வீடியோ எப்போ பிரபாகரன்? நீங்கள் எந்த ஊரா? நான் சென்னை ப்ரோ. காட்ஃபாதர் வாங்க. Hi hi godfather, good morning. சாப்பிட்டீங்களா? அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க? பாலு ப்ரோ ரெண்டு பசங்க Balu bro. Ram Sri aunty hi.
எஸ்ஆர்கே வாங்க. Hi, good morning. Hi, good morning. Tea coffee சாப்பிட்டீங்களா? டீ டீ காஃபிலாம் சரியாக சாப்பிட்றது கிடையாது. டிஃபன் சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் திருப்பூர். கார்த்திகா, நான் சென்னை. கார்த்திகா, உங்கள் கணவர் என்ன வேலை செய்கிறாரு? பாலு ப்ரோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க. Balu bro. Moment design sister. Okay okay Karthika. S R K very good ஒர்க்கா? Thank you thank you. Monetisation ஆயிடுச்சா கீதா சிஸ்டர்? கார்த்திகா ஆயிடுச்சுமா. இதெல்லாமாடா கேட்பீங்க? ஆமாம், இதெல்லாம் கேட்டு எந்தப்பா ஆமாம் பண்ண போகிறீங்க? என்னப்பா பண்ண போகிறீங்க இதெல்லாம் கேட்டு? அடப்பாவிகளாங்கிறாங்க சமீரா. ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு சம்மந்தமில்லாத கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. நம்மளை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியணும் அவங்களுக்கு. இப்போ எஸ்ஆர்கே லைக் போட்டிங்களா? Thank you thank you S R K bro. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?